டெல்லி ஜந்தர் மந்தரிலே வந்து தென்னை விவசாயிகளுக்காக போராடி கொண்டிருக்கின்ற பொழுது நாம் ஊரில் இருப்பது சரியில்லை என்று புறப்பட்டு வந்திருக்கிறோம்.
தென்னை விவசாயி காப்பாற்று.
ಕರ್ನಾಟಕ ರಾಜ್ಯ ರೈತ ಸಂಘಕ್ಕೆ, ತಮಿಳುನಾಡು ರೈತ ಸಂಘಟನೆಗಳಿಗೆ ಜಯ, ತಮಿಳುನಾಡು ರೈತ ಸಂಘಟನೆಗಳಿಗೆ.
மந்திரி போராட்டம், விவசாயிகள் போராட்டம், மத்திய அரசு, மத்திய அரசு.
உழவன் முரசு செய்திகள் வாசிப்பவர் வெல்கேஷ் வெங்கடாச்சலம். டெல்லி ஜந்தர் மந்தரில் மத்திய அரசின் நாஃபட் நிறுவனம் கொள்முதல் செய்து வைத்துள்ள கொப்பரை தேங்காய்களை பாரத் கோகனட் ஆயில் என்கிற பெயரில் தேங்காய் எண்ணெயாக மாற்றி விற்பனை செய்ய கோரி நான்காவது நாளாக பதினாறு பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். இந்திய தென்னை விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பில் நான்காம் நாளாக கவன ஈர்ப்பு போராட்டம் தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் சுவாமிமலை சுந்தர விமலநாதன் அவர்களின் தலைமையில் ஐக்கிய விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் சங்கரையா அவர்கள் முன்னிலையில் டெல்லி ஜந்தர் மந்தரில் மத்திய அரசின் நாபட் நிறுவனம் கொள்முதல் செய்து வைத்துள்ள கொப்பரை தேங்காய்களை பாரத் கோகனட் ஆயில் என்கிற பெயரில் எண்ணெயாக மாற்றி விற்பனை செய்யக்கோரி நான்காவது நாளாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஏற்கனவே கோரிக்கை நிறைவேறும் வரை காலவரையற்ற உண்ணாவிரதம் அறிவிக்கப்பட்டிருந்தது. டெல்லி காவல்துறை ஜனநாயக விரோதமாக அனுமதி மறுத்திருந்ததால் முதல் நாள் மட்டும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தி கொள்ள அனுமதி வழங்கப்பட்டது. இரண்டாவது மற்றும் மூன்றாவது நாளில் தடையை மீறி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நான்காவது நாளில் ஜந்தர் மந்தருக்குள் நுழைவதற்கு தடை விதித்து கேரள பவன் முன்பு தடுத்து நிறுத்தப்பட்டோம். அதன் பின்பு பாரதிய கிசான் யூனியன் தேசிய பொதுச் செயலாளர் யுத்வீர் சிங் அவர்கள் தலையிட்டு அமைதியாக போராடும் விவசாயிகளுக்கு அனுமதி வழங்கவில்லை என்றால் பாராளுமன்றத்தை முற்றுகையிடுவோம் என்று அறிவித்த பின்பு காவல்துறை போராடுவதற்கு இன்று அனுமதி வழங்கியது. மத்திய அரசின் நாபட் நிறுவனம் கொப்பரை தேங்காய்களை கிலோ ரூபாய் நூற்று எட்டு புள்ளி அறுபதுக்கு விவசாயிகளிடமிருந்து ஒரு லட்சம் மெட்ரிக் டன் கொள்முதல் செய்து வைத்துள்ளது. நாபட் நிறுவனம் கொள்முதல் செய்து வைத்துள்ள கொப்பரைகளை வெளிச்சந்தையில் விற்பனை செய்வதற்கான ஏற்பாடுகளை மிக தீவிரமாக செய்து வருகிறது. இதை பயன்படுத்தி தேங்காய் எண்ணெய் வணிகத்தில் ஈடுபட்டுள்ள பெருநிறுவனங்கள் கூட்டணி அமைத்து கிலோ ரூபாய் அறுபத்தி ஐந்துக்கு ஏலம் எடுப்பதற்காக முயற்சி செய்து வருகிறார்கள்.
மொத்த கொப்பரை தேங்காய் உற்பத்தியில் இருபது சதவிகிதம் மட்டுமே மத்திய அரசால் கொள்முதல் செய்யப்படுகிறது. மீதமுள்ள எண்பது சதவிகிதம் தேங்காய்கள் வெளிச்சந்தையில் தான் விற்பனையாகிறது. வெளிச்சந்தையில் தற்போது ரூபாய் எண்பத்தி நான்குக்கு விற்பனையாகி கொண்டிருக்கும் கொப்பரை தேங்காய் விலை ரூபாய் அறுபதுக்கு குறைவான விலைக்கு வந்துவிடும். தேங்காய் விலை ரூபாய் ஐந்துக்கு வந்துவிடும். இதனால் கடுமையான பாதிப்பு தென்னை விவசாயிகளுக்கு ஏற்பட உள்ளது. தற்போது மத்திய அரசின் நாபட் நிறுவனம் கொள்முதல் செய்து வைத்துள்ள கோதுமைகளை பாரத் ஆட்டா என்கிற பெயரில் சப்பாத்தி மாவாக தயாரித்து கிலோ ரூபாய் இருபத்தி ஏழுக்கும், பாரத் தால் என்கிற வகைகள் பருப்பு வகைகளை கிலோ ரூபாய் அறுபதுக்கும், பாரத் ஆனியன் என்கிற பெயரில் ரூபாய் இருபத்தி ஐந்துக்கு வெங்காயத்தையும் விற்பனை செய்து வருகிறது. இதற்கு பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பு ஏற்பட்டுள்ளது. அதே போல நாபட் நிறுவனம் தன்னிடமுள்ள கொப்பரை தேங்காய்களை எண்ணெயாக மாற்றி விற்பனை செய்யாமல் கொப்பரையாக விற்பனை செய்வது தென்னை விவசாயிகளுக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்த உள்ளது. எனவே மத்திய அரசின் நாபட் நிறுவனம் கொள்முதல் செய்து வைத்துள்ள ஒரு லட்சம் மெட்ரிக் டன் கொப்பரை தேங்காய்களையும் இனிமேல் வரும் காலத்தில் கொள்முதல் செய்ய உள்ள கொப்பரை தேங்காய்களையும் பாரத் coconutoil என்கிற பெயரில் தேங்காய் எண்ணெயாக மாற்றி மானிய விலையில் மக்களுக்கு விற்பனை செய்ய கோரி போராட்டம் நடைபெற்றது.
போராட்டம் இது போராட்டம், தென்னை விவசாயிகளின் போராட்டம் இது போராட்டம். மத்திய அரசு, மத்திய அரசு, நாபட் நிறுவனமே கொள்முதல் செய்து வைத்துள்ள கொப்பரை தேங்காய்களை விற்காதே, விற்காதே, வெளிச்சந்தையில் விற்காதே.
தேங்காய் எண்ணெயை ரேஷன் கடையில் மக்களுக்கு வழங்கிடு. விவசாயிகள் போராட்டம். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். கோரிக்கைகள் நிறைவேறும் வரை போராட ஓய மாட்டோம். வழங்கிடு, வழங்கிடு. ரேஷன் கடையில் தேங்காய் எண்ணெயை மக்களுக்கு வழங்கிடு.
இன்றைய போராட்டத்தில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் ஈசன் முருகசாமி, பொதுச் செயலாளர் முத்து விஸ்வநாதன், இந்திய விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பாளர் தூரன் நம்பி, துணை பொதுச் செயலாளர் நேதாஜி, தென்னை விவசாயிகள் அணி மாநில செயலாளர் வேலு மந்திராச்சலம், தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மாநில செயலாளர் சுவாமிமலை சுந்தர விமலநாதன், கும்பகோணம் சுவாமிநாதன், மரக்காணம் சீதாராமன், சரவணன், ஐக்கிய விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் சங்கரையா, சேலம் மாவட்ட தலைவர் காட்டுக்கோட்டை சரவணன் மற்றும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சட்ட விழிப்புணர்வு அணி மாநில செயலாளர் அவினாசி சதீஷ், இயற்கை விவசாயிகள் அணி மாநில செயலாளர் அலெக்ஸ் என்கிற கருணாகரன், வேளாண் தொழில் முனைவோர் மன்றத்தின் மாநில செயலாளர் ஐந்துணை வேலுச்சாமி, இளைஞரணி மாநில பொதுச் செயலாளர் அரூர் உதயகுமார், ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர் நடராஜ், கோவை வடக்கு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் முத்துசாமி, மதுரை மாவட்ட செயலாளர் காராமணி, விருதுநகர் ஒன்றிய செயலாளர் ராமசாமி, அவிநாசி ஒன்றிய செயலாளர் விஸ்வநாதன், அரூர் ராஜமாணிக்கம், சூலூர் நடராஜ், தென்காசி மகேஷ், குடிமங்கலம் அண்ணாதுரை, சத்தியமங்கலம் கிரிகோரி, சண்முகசுந்தரம், பூளவாடி செந்தில், கூமம்பாளையம் முத்துசாமி, அப்பிளியப்பட்டி ரமேஷ், வலசுப்பாளையம் சவுந்தர், காரணம்பேட்டை பழனிசாமி, அரவக்குறிச்சி மகாலிங்கம், கேசவமூர்த்தி ஆகியோருடன் கர்நாடக ராஜ்ய ரயத் சங்கம் அமைப்பிலிருந்து அஸ்வத்தப்பா, யதீஷ் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நாளையும் போராட்டத்திற்கு காவல்துறை அனுமதி மறுத்திருந்தாலும் தடையை மீறி நடத்துவது என போராட்டக் குழுவினர் தீர்மானித்துள்ளனர்.